ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி சுக்கிர அமாவாசை. எப்பயுமே ஒரு மாதத்துடைய முதல் நாளும் சரி, அந்த மாதத்துடைய கடைசி நாளும் சரி, ரொம்ப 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 விசேஷம். அப்படிப்பட்ட நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதியே இந்த அமாவாசை வர்றதுன்றது ரொம்ப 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 விசேஷம். இந்த அமாவாசையில பன்னெண்டு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எப்பயுமே இந்த தீபாவளி முடிஞ்சதும் வர அமாவாசை ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அமாவாசை, ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வருது, அதனால இதுக்கு பேரு சுக்கிர அமாவாசை. நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதியிலையும் வருது. இதனால அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. அவங்க எந்த முயற்சி பண்ணாலும் இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே, அதாவது ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து வெற்றி வர ஆரம்பிச்சு இருபத்தி ஒரு நாட்கள்ல அது மிகப்பெரிய வெற்றியை நீங்க உங்களுக்கு தேடி கொடுத்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தேடி கொடுக்கும். அதுக்கு தேவையானது என்னன்னா பச்சரிசி ஐந்து ரூபாய் நாணயம் தான். இது மட்டும் இருந்தா போதும், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும், மிகப்பெரிய திருப்புமுனை வரும். எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு, அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரும். அதே மாதிரி எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் அந்த கடன் உடனே அடையும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில கோடி கோடியா பணமும் சரி, தங்கமும் சரி, சொத்தும் சரி, சொந்த வீடும் சரி, பதினாறு செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட அமாவாசையில வந்து இந்த நவம்பர் மாசம் தீபாவளி முடிஞ்சு வர அமாவாசை ரொம்ப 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 விசேஷமான அமாவாசை. இந்த ஐப்பசி மாசத்துல வர அமாவாசைன்றது ரொம்ப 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 அடைமழையை தரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்க வந்து குலதெய்வ வழிபாடும் பண்ணணும். அதே மாதிரி வந்து முன்னோர்கள் வழிபாடும் ரொம்ப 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 விசேஷமான வழிபாடு. அதே மாதிரி லக்ஷ்மியை வந்து நீங்க வந்து நீங்க வழிபடணும். ஏன்னா இது வந்து வெள்ளிக்கிழமையில வருது. இப்படிப்பட்ட அமாவாசை வந்து அதுவும் வந்து மாதத்துடைய முதல் நாள்ல வருது இந்த அமாவாசை. இப்படிப்பட்ட அமாவாசை வந்து பல வருஷத்துக்கு ஒரு முறை வருகின்ற ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையால அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. அந்த அஞ்சு ராசிக்காரங்க யார் யாருன்னா தனுசு ராசி, சிம்ம ராசி, மேஷ ராசி, கடக ராசி, மீன ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த அஞ்சு ராசிக்காரங்களும் முயற்சி பண்ணாங்கன்னா குறுகிய காலத்துல பெரிய கோடீஸ்வரங்களா ஆவாங்க. தனுசு ராசி, சிம்ம ராசி, மேஷ ராசி, கடக ராசி, மீன ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது, மிகப்பெரிய மாற்றம் வருது, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. எப்பயுமே இந்த தீபாவளி அமாவாசை வந்து அப்படியே தீபாவளி முடிய அமாவாசை ஸ்டார்ட் ஆகும். இது வந்து ரொம்ப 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 விசேஷம். எப்பயுமே அமாவாசை அன்னைக்கு தான் பால் காய்ச்சுவாங்க, அமாவாசை அன்னைக்கு தான் அட்வான்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு தான் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணுவாங்க. ஏன் தெரியுங்களா? நல்ல தொடக்கம். அமாவாசையில வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணோம்னா அது உங்க வாழ்க்கையில நல்ல தொடக்கம் மாதிரி அது திரும்ப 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 நடந்துகிட்டே இருக்கும். நீங்க சொத்து வாங்கினாலும் சரி, சொந்த வீடு வாங்கினாலும் சரி, அமாவாசை அன்னைக்கு பால் காய்ச்சுவாங்க. அதே மாதிரி வாடகை வீட்டுலாம் வந்து ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறாங்கன்னு வச்சுங்களேன், அமாவாசை அன்னைக்கு வந்து பால் காய்ச்சுவாங்க. அப்படி பால் காய்ச்சும் போது அவங்க வந்து கூடிய சீக்கிரமே சொந்த வீட்டுக்கு மாறிடுவாங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு வந்து வீடு அட்வான்ஸ் கொடுப்பாங்க, பால் காய்ச்சுவாங்க. அது ரெஜிஸ்ட்ரேஷன் நிலம் ஏதாவது வந்து வாங்க, சொத்து ஏதாவது வாங்கியிருந்தா அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் அமாவாசை அன்னைக்கு பண்ணுவாங்க. ஏன்னா அமாவாசையில நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயமும் அது வளர்ந்துகிட்டே இருக்கும், அது பெருகிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமாவாசை தான் நாளைக்கு நவம்பர் மாசம் வெள்ளிக்கிழமையில வர அமாவாசை. அதாவது நீங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அது இருக்க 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 உங்களுக்கு வளர்ந்துகிட்டே போகும், பெருகிட்டே போகும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களை தேடி வரும். அந்த துறையில மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத சக்தியா மாறுவீங்க. உதாரணத்துக்கு ஒரு தமிழ் நடிகர் ஒருத்தர், அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சொல்றேன். அவர் சின்ன வயசுல இருந்தே வந்து அவருக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை அவருக்கு, சரிங்களா? சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை. அப்போ வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அவங்க அப்பா அம்மாவிட்ட கேட்குறாரு, நான் வந்து சினிமாவில் நடிக்கணும்ட்டு. அடப்போடா நீ ஒரு ஆள், என்னடா எத்தனை பேர் எத்தனை இந்த இந்த நாட்டில் எத்தனை கோடி பேரோ இருக்கணும், ஏதோ சினிமா நடிகர் நான் ஒரு பத்து பேர் நடிகர் இருப்பான், அதில் உன்னால் வர முடியுமா அப்படின்னு சொல்லி பையனோட ஆசைக்கு வந்து அவங்க இடமே கொடுக்கல. ஆனால் அவன் வந்து திரும்ப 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 கேட்குறான். ஒரு நாள் அவன் என்ன பண்றான்னா, அமாவாசை அன்னைக்கு வந்து அவன் வந்து அவங்க அப்பா அம்மாட்ட கேட்குறான். உடனே அவங்க அப்பா அம்மா மனசுல லேசா மாற்றம் வருது. என்ன இவன் திரும்ப திரும்ப கேட்குறானே, சரிப்பா நீ யார் மாதிரியாவது நீ நடிச்சு காட்டு அப்படின்னு அப்படின்னு கேட்குறாங்க. அவன் வந்து ரஜினி மாதிரி நடிச்சு காட்டுறான். சரின்ட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா அன்னைக்கே வந்து ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்றாங்க, அது வந்து வெற்றி ஆகுது. எதுக்கு சொல்றேன்னா, அமாவாசையில தொடங்குகிற ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி புதன் வந்து கோள்களின் இளவரசன் வந்து புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் வந்து துலாம் ராசிலேருந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சியா இருக்குது. இது வந்து இருபத்தி ஒரு நாள் வந்து விருச்சிக ராசியில இருக்கும். இதனாலதான் இந்த அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும். அதே மாதிரி இந்த அமாவாசைன்றது வந்து சந்திர பெயர்ச்சி. அதாவது இந்த புதன் வந்து புத்திக்காரகன், அதே மாதிரி வந்து பணக்காரகன், அதே மாதிரி உத்தியோகக்காரகன் வந்து இந்த புதன் பகவான். அப்படிப்பட்ட அந்த புதன் பகவானோட பெயர்ச்சியும் இந்த சந்திர பெயர்ச்சியான அந்த அமாவாசையும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சந்திரன் வந்து மனக்காரகன், தனக்காரகன், பணத்துக்கும் நம்ம மனசுக்கு சொந்தக்காரன். நம்ம வாழ்க்கையில எந்த முயற்சி பண்ணாலும் இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்க ஒரு சின்னதா ஒரு ஒரு துரும்ப கிள்ளி போடுங்க, அது பெரிய ஆலமரமா வளர்ந்து நிற்கும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் வரும். இந்த புதன் பகவான் வந்து விருச்சிக ராசியில இருபத்தி ஒரு நாள் இருப்பாரு. இந்த புதன் பயிற்சியும் சரி, இந்த அமாவாசையும் சரி, உங்க வாழ்க்கையில இந்த அஞ்சு ராசிக்காரங்க தனுசு, சிம்மம், மேஷம், கடகம், மீனம், இந்த அஞ்சு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய விஸ்வரூப வளர்ச்சி கொடுக்கும். அப்படிப்பட்ட உங்க வாழ்க்கையில நீங்க எது நாளைக்கு வேணும்னு கேட்குறீங்களோ அது ஒரு ரெண்டு மூணு நாள்லயே வந்து அப்படியே அதை நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே தெரியும், அது அப்படியே பாசிட்டிவா நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவு நாள் நம்ம வந்து நடந்து நடந்து செருப்பு தெரிஞ்சு தான் மிச்சம், ஓடி ஓடி ஓடா தெரிஞ்சு தான் மிச்சம், ஆனா இன்னைக்கு எல்லாமே நடக்குதே அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு ஆச்சரியம் வரும். அப்படிப்பட்ட இந்த இந்த புதன் பயிற்சி வந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி நாளைக்கு இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமையில வர்றதால நீங்க வந்து பச்சரிசி வந்து ஒரு அரை கிலோவாவது வாங்கிட்டு வந்து வைங்க. வெள்ளி, அதாவது வெள்ளிக்கிழமைன்றது வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். ரெண்டு பேருக்குமே இந்த பச்சரிசி ரொம்ப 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 ஒரு பிடித்தமான ஒரு பொருள் வந்து பச்சரிசி. அதே மாதிரி சந்திரனுக்கும் பிடிச்ச வந்து பச்சரிசி. அப்படிப்பட்ட இந்த பச்சரிசி ஒரு ஒரு அரை கிலோ வாங்கி வந்து உங்க வீட்டு பூஜை ரூம்ல வைங்க. வச்சுட்டு ஓம் கம் கணபதே நமகன்ட்டு விநாயகரோட நாமத்தை சொல்லுங்க. அதுக்கடுத்து உங்க குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய நமகன்ட்டு ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஒரு மதியத்துக்குள்ள சாப்பாட்டுல வந்து எள்ளு கலந்து நீங்க காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. முன்னோர்கள் செஞ்ச அனைத்து புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்தது சாயங்கால நேரத்துல வந்து நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அப்ப அந்த குலதெய்வ வழிபாடு தான் நான் சொன்ன அந்த பச்சரிசியை வாங்கி வந்து வச்சுட்டு நீங்க வந்து விநாயகர் நாமத்தை சொல்லிட்டு குலதெய்வத்து பேரை சொல்லிட்டு சந்திரனோட நாமத்தையும் மகாலட்சுமியோட நாமத்தையும் நீங்க சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. ஓம் கம் கணபதே நமக்குன்னு விநாயகரோட நாமத்தை சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது ஓம் ஐயனாரே நமக்குன்னு நீங்க வந்து குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. உங்க குலதெய்வம் பேர் என்னதான் சொல்லுங்க. ஒருவேளை குலதெய்வம் பேர் தெரியலனா ஓம் குலதெய்வமே நமக்குன்னு சொல்லுங்க. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உங்ககிட்ட வந்து குலதெய்வம் நிற்கும், உங்க நிலவாசப்படியில காவல் காக்கும். அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய நமக்குன்னு ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக்குன்னு ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. அது எல்லாமே ரெண்டு மூணு நாள்லயே அது வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு இரவு தூங்கும்போது ஒரு வெள்ளி நாணயம் உங்க வீட்டுல வந்து இருந்துன்னா அந்த வெள்ளி நாணயத்தை தலையணை அடியில தலைகணி கீழே வச்சு தூங்குங்க. தூ அப்படியே தலைகணி வச்சுட்டு நீங்க வந்து என்ன உங்க வாழ்க்கையில வேணுமோ அதை அப்படியே நினைச்சுக்கினே தூங்கிடுங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். நீங்க இதை பண்ணுங்களா, உங்க வாழ்க்கையில பணமும் சரி தங்கமும் சரி எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் கடன்லாம் சும்மா ஒரு சிங்கிள் செக்கிலே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஈஸியாக கடன் அடைச்சிருவீங்க. எப்பேற்பட்ட தீராத கடனாக இருந்தாலும் வந்து கடன் அடைஞ்சிடும். சொந்த வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, சொகுசு கார் வாங்குவீங்க, சொத்துக்கள் நிறைய வாங்குவீங்க. சரிங்களா? உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும். உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும்.
வறுமை நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். தடைகள் நீங்க மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.